வீடியோ தலைப்பு மகுடம் மைனஸ் தலைவன் யார்? வாழ்க்கையின் கிரீடம். Vishal முப்பத்தைந்து Magudam teaser review. Script. காட்சி டீசரிலிருந்து சில முக்கியமான அழுத்தமான காட்சிகள். வணக்கம் நண்பா. நாம இப்போ மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு டீசரை பார்த்தோம். அது விஷால் சாரின் மகுடம் படத்தின் டீசர். வெறும் ஒன்று நிமிடம் இருபத்தி ரெண்டு வினாடிகளில் இந்த டீசர் நம் மனதில் பல கேள்விகளையும் ஆழமான சிந்தனைகளையும் விதைக்கிறது. மகுடம் என்ற தலைப்பு படத்தில் ஏதோ ஒரு பெரிய அதிகாரம், ஒரு சிம்மாசனம், ஒரு போரை பற்றியது என்று நமக்கு சொல்கிறது. ஆனால் அதை தாண்டி இந்த டீசர் வாழ்க்கையின் மிக முக்கியமான சில தத்துவங்களை நமக்கு சொல்லாமல் சொல்கிறது. தலைவன் யார்? காட்சி டீசரில் விஷால் தோன்றும் காட்சிகள், அவரது ஆவேசம், கோபம் ஆகியவை. டீசரின் முதல் காட்சியிலேயே ஒரு கேள்வி எழுகிறது. அவன் யாருன்னு ஒரு கேள்வி இருக்கும். வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஒரு இலக்கை நோக்கித்தான் ஓடுகிறோம். அந்த இலக்கை அடைய நாம் ஒரு தலைவனாக மாற வேண்டும். ஆனால் உண்மையான தலைவன் யார்? பணத்தால், பதவியால் தன்னை நிரூபிப்பவனா? பலரை கட்டுப்படுத்தி அதிகாரம் செலுத்துபவனா? இல்லை, தன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து தனக்காகவும் தான் நேசிப்பவர்களுக்காகவும் போராடுபவனா? மகுடம் படத்தின் டீசர் நமக்கு சொல்வது, உண்மையான தலைவன் தன்னுடைய வலிமையை பிறர் மீது திணிப்பவன் அல்ல, மாறாக தன்னுடைய பலவீனங்களை வென்று எழுந்து நிற்பவனே. அவன் யார் என்பதை அவன் பேசுவதன் மூலம் அல்ல, அவன் செயல்படுவதன் மூலம் உலகம் அறியும். கண், காது, மூக்கு, நாக்கு மைனஸ் மகுடத்தின் ஆழமான தத்துவம். காட்சி டீசரில் வரும் வசனம் அவனுடைய பலம் அவனுடைய கண், காது, மூக்கு, நாக்கு, ஐம்புலன்கள். டீசரில் வரும் இந்த வசனம் மிகவும் ஆழமானது. ஒருவன் தனது வாழ்க்கையில் வெற்றி பெற அவனுடைய பலம் வேறு எங்கும் இல்லை, அவனது ஐம்புலன்களில்தான் இருக்கிறது. கண், உலகை சரியாக பார்க்கும் பார்வை. நல்லது எது, கெட்டது எது என்று உணர்ந்து கொள்ளும் பார்வை. காது, ஆலோசனைகளை கேட்கும் திறன். மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அதில் உள்ள உண்மையை புரிந்து கொள்ளும் விவேகம். மூக்கு, ஆபத்தை முன்கூட்டியே உணரும் உள்ளுணர்வு. எந்த திசையில் நமக்கு சவால்கள் வரக்கூடும் என்பதை உணரும் நுண்ணறிவு. நாக்கு, பேசுவதில் நிதானம், வார்த்தைகளில் வலிமை. ஒரு தலைவனின் வார்த்தைகள் பிறரை ஊக்குவிப்பதாகவோ அல்லது அழிப்பதாகவோ இருக்கலாம். உடல், இந்த ஐம்புலன்களின் முழு பலத்தையும் தாங்கி நிற்கும் உடல். நம் உழைப்பையும் போராட்டங்களையும் தாங்கிக் கொள்ளும் மனதும் உடலும். இந்த ஐந்தும் தான் ஒருவனின் உண்மையான பலம். ஒரு ராஜாவைப் போல தனது ஐம்புலன்களையும் சரியான வழியில் கட்டுப்படுத்துபவன் நிச்சயமாக ஒரு மகுடத்தை சூடுவான். மகுடத்திற்கான போராட்டம். காட்சி டீசரில் வரும் சண்டை காட்சிகள், துஷாரா விஜயன், அஞ்சலி, யோகி பாபு ஆகியோரின் காட்சிகள். மகுடம் என்பது ஒரு தனி மனிதனின் கதை மட்டுமல்ல, அது ஒரு சாம்ராஜ்யத்தின் கதை. படத்தில் அஞ்சலி, துஷாரா விஜயன், யோகி பாபு என பல முக்கிய கதாபாத்திரங்கள் இருக்கிறார்கள். இது ஒவ்வொருவரும் அவரவர் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் தனியாக போராடுவதில்லை. நம்மை சுற்றி நம் குடும்பத்தினர், நண்பர்கள், நமக்கு உதவ வரும் நல்ல உள்ளங்கள் என பலரும் இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கும் பலம்தான் நம் போராட்டங்களுக்கு கிரீடத்தை சூட்டுகிறது.
முடிவுரை: நீங்க தான் ராஜா. காட்சி: விஷால் உறுதியாக நிற்கும் காட்சி. இந்த டீசரை பார்க்கும்போது மகுடம் என்பது வெறும் ராஜாவின் கிரீடம் அல்ல, அது ஒவ்வொரு மனிதனின் வெற்றியின் அடையாளம் என்பது புரிகிறது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையின் ராஜா ஆகலாம். தோல்விகளை பார்த்து பயப்படாதீர்கள். அதுதான் உங்கள் அனுபவத்தின் மகுடம். உங்கள் ஐம்புலன்களையும் சரியாக பயன்படுத்துங்கள். அதுதான் உங்கள் பலம். உங்களை சுற்றியுள்ளவர்களை பாதுகாத்து அவர்களுக்காக போராடுங்கள். அதுதான் உங்கள் உண்மையான பொறுப்பு. இந்த டீசர் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. வாழ்க்கையில் உந்துதல் தேவைப்படும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி ஆழமான வாழ்க்கை தத்துவங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.